அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இன்று உடற்பயிற்சி செய்தீர்களா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய சிந்தனை கருத்துக்களை நாள்தோறும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் இன்றைய சிந்தனை அமைதி அடைவோம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. சிந்தனையை காண்போம். இதுவரையிலும் எல்லாவற்றையும் பார்த்து ரசித்து வாழ்ந்தவன் இப்படி ரசிக்கக்கூடியவனும் எண்ணக்கூடியவனுமான என்னை ஆக்கியவன் யார் என்று தன்னையே திரும்பி பார்க்கிறான் பாருங்கள். இதுதான் ஆறாவது அறிவு. அறிவையே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவின் உயர்நிலை ஆறாவது அறிவு. கடலில் இருந்த தண்ணீர் தான் மேகமாகி மழையாக பொழிகிறது. அருவியாக ஆறும் ஓடும் தண்ணீர் மீண்டும் எங்கே சென்று சேர்கிறது? கடலில்தானே. குளமாக ஏரியாக அந்த நீரை தேக்கி வைத்தாலும் புடைத்து கொண்டே இருக்கும். அது கரை உடைந்தால்தான் மூலமான கடலை நோக்கியே விரைந்தோடும். கரை உடைந்தால் தன் மூலமான நீரை நோக்கியே, கடலை நோக்கியே அது ஓடும். கடலை அடையும் வரை அதற்கு ஓய்வு, அமைதி இல்லை. இது போன்றே மெய்ப்பொருளே அணுவாகி பஞ்சபூதமாகி ஜீவனாகி மனிதனாகி இருக்கிறது. அவை எல்லாமே இடைநிலைதான். இனி மனிதன் ஆறாவது அறிவு மேலோங்கப் பெற்று அவன் தன் நிலையை தான் பிரம்மம் என்ற நிலையை அடைந்தாக வேண்டும். அதுவரை மனிதனுக்கு அமைதி கிட்டாது. எதை அடைய வேண்டுமோ அதை அடையாதவரை வேறெது கிட்டினும் மனக்குறை மனிதன் உள்ளத்தில் தலையெடுத்து கொண்டேதான் இருக்கும். அடைய வேண்டியதை அடைந்து அமைதி பெறுவோம் என்று அருட்தந்தையவர்கள் இன்றைய சிந்தனையாக நாம் அமைதி அடைவதற்கு என்ன வழி என்று கூறுகிறார். அதில் அவர் கூறியிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், வேறெது எதை அடைய வேண்டுமோ அதை அடையாதவரை வேறெது கிட்டினும் மனக்குறை மனிதன் உள்ளத்தில் தலையெடுத்து கொண்டேதான் இருக்கும். ஆக நம்ம மனதில் ஒன்று நினைத்து விட்டு இதை நாம் அடைய வேண்டும், இதற்கு வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் ஆசையை வளர்த்து கொண்டு விட்டு அதை நாம் சமாதானம் செய்துவிட்டு மற்றதெல்லாம் நாம் தேடிக்கொண்டிருந்தாலும் எதை நான் அடைய வேண்டும் என்கிற அந்த உணர்வு நமக்கு தலையெடுத்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு குறை, ஒரு நிறைவற்ற தன்மை நம் மனதுக்குள் எழுந்து கொண்டே இருக்கும். ஆக நிறைவான மனதுடன் நாம் வாழ்வதற்கு மூலமாகிய மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டால்தான், அதை அடைந்து விட்டால்தான் அந்த மனநிறைவு கிட்டும். அதுபோல வாழ்க்கையில் நாம் அடைய முடியாமல் வைத்திருக்கும் சிறு சிறு ஆசைகளையும் சீராய்வு செய்து அதை அடைந்து முடிந்தால்தான் மனநிறைவு கிட்டும். இந்த சின்ன சின்ன மனநிறைவுகள் தான் இறைநிலையை உணரும் பொழுது பூரண அமைதியை நமக்கு கிட்டும் என்று அருட்தந்தை அவர்கள் இன்றைய சிந்தனையில் கூறியிருக்கிறார் என்று கூறி வாழ்க வளமுடன் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.